Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பேங்க் ஆஃப் பரோடா. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 288ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 253ங்கிற லெவலில் இருக்குது. ஃபண்டமெண்டலாக இவங்க appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்குது. கொஞ்சம் டாலரன்ஸ்குள்ளே வந்திருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 31 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 24 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 6 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இது பேங்க் ஷேருங்கிறதுனால என்பிஏ லெவல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். என்பிஏ லெவல், கிராஸ் என்பிஏ லெவல் 2.92. இது 3 காட்டிலும் கீழே வந்திருக்கிறது பெரிய அட்வான்டேஜ். அதே மாதிரி என்ஐஎம் வந்து 2.82. இதுவும் வந்து 2 குவார்டரா அதே லெவலில் இருக்குது. ப்ரைவேட் பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது கம்மி, பட் பப்ளிக் செக்டர் பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது ஈக்குவலாக இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 23.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 10.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q compare பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 3300 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 1 ரூபா 50 பைசா கூடி 10.1ங்கிற லெவலில் இருக்கு. இப்போ இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 குவார்ட்டருக்கான ரிசல்ட் இருக்கும். இந்த 13 குவார்ட்டருக்கான ரிசல்ட்லேயுமே இபிஎஸோடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. கொஞ்சம் கூட குறையல, அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு இந்த ஒரு குவார்ட்டருக்கு பார்த்தோம்னா இபிஎஸ் உடைய க்ரோத் Q to Q EPS உடைய க்ரோத் பர்சன்டேஜ் 17.5ன்னு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இப்போ இது வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது புஷ்அப் கொடுத்து மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எம்எஃப் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 31% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சாரி, 0.31% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 1.58% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது லோ வந்து 220ஆகவும் ஹை 475ஆகவும் இருக்குது. ஹை 475னா நிறைய பிரேக் அவுட் கொடுத்து போகணும். ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஆல்ரெடி என்ன அச்சீவ் பண்ணியிருக்கிறானோ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெப்பு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ 220ல் சப்போர்ட் எடுத்துட்டான். ஆல்ரெடி 301 அச்சீவ் பண்ணியிருக்கிறான், அதாவது 299 அச்சீவ் பண்ணியிருக்கிறான். இப்போ நம்ம அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெப் 367 நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த தகவல்களை தூக்கி நம்மளுடைய சார்ட்டில் வந்து ப்ரைஸை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம இப்போ இந்த இடத்துல ரேஞ்ச் பார்த்துருக்குறோம். ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி பார்க்காம இப்போ ரேஞ்ச் பார்த்துருக்குறோம். இந்த ரேஞ்சில் 220ல் அவன் சப்போர்ட் எடுத்துட்டான். ஆல்ரெடி வந்து அவன் வந்து 299 வந்திருக்கிறான். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸு நம்மளுடைய கால்குலேஷனில் 301. இப்போ இதுக்கு நடுவில் வந்து 50%, 25%, 75%க்கு உண்டானதை மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து ஒவ்வொரு ரேஞ்சுன்னு வந்துட்டோம்னா 50%, 25%, 75% ஏதோ ஒரு ரேஷியோவில் மார்க் பண்ணணும். அந்த மாதிரி வரும்போது 220லேருந்து 301ங்கிற ரேஞ்சுக்கு வரும்போது 20 20 ரூபாயாக கூட்டிகிட்டு வந்தால் போதும். அப்போ 220, 240, மிட் பாயிண்ட் வந்து 260, அதுக்கு மேலே இருக்கிறது 280. இப்போ இதுதான் இவங்க வந்து இந்த இடத்துல ஹை. இந்த அனாலிசிஸ்ட் 288ன்னு கொடுத்துருக்குறார். ரொம்ப எக்ஸாக்டாக போனால் 287 ரூபா 50 பைசாக்கெலாம் கூட வரும். ஆனால் நமக்கு வந்து ஒரு இதாக வந்து நம்ம ஒரு கன்சாலிடேட்டாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் 280. 280 உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ப்ரீவியஸ் கையை உடைக்கிறான்னா 301க்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதை உடைச்சி இவன் ஒரு அப் ட்ரெண்டை கண்டினியூ ஆகுறான் அப்படின்னு சொன்னால் 367க்கான வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் நமக்கு வந்து பார்த்தோம்னா 17 17 17 ரூபா 17 ரூபாயா நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கலாம். ஸோ 301லேருந்து 367ங்கிற ரேஞ்சில் 17 ரூபா 17 ரூபாயா கூட்டிகிட்டு வந்தோம்னா ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு 301, 317, 334, 351, அதுக்கப்புறம் வந்து 367 இப்படி நமக்கு வந்து ப்ரைஸ் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இந்த தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.